ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம முப்பத்தி எட்டு சைஸ் லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணின்னு இருக்கேன். ரொம்ப ஈஸிங்க. ஏன்னா ஜாயிண்ட் அவங்க வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் ப்ளவுஸ் பிட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த சேரீக்கு வேறு கலர் எடுத்தாலும் மேட்ச் ஆகாதுன்னு சொல்லிவிட்டு அதே சேரீயில் நான் தச்சு தரேன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அது எவ்வளோ அழகாக நான் தச்சிருக்கேன் பாருங்கள். அது தச்சுன்னு இருக்கிறதாங்க அந்த வீடியோ. உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக. அதே மாதிரி இது மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டே லைனிங்கை மடக்கிடுங்க. லைனிங் பீஸ் வந்து சேரீ பீஸோட வச்சு திருப்பாதீங்க. ப்ளவுஸ் பீஸோட திருப்பும் போது உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இப்போ எனக்கே எங்கே பாருங்கள், அது வந்து க ஸ்டோன் வந்து இடிக்குது. இப்போ என்ன பண்ணலான்னா அந்த பீஸோட கூட வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா மேலே வந்து நீங்கள் ஜாயிண்ட் வச்சு அட்டாச் பண்ணின்னு இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க தைக்கிறதுக்கு. அங்கே பாருங்கள், திருப்பி இருந்தால் கஷ்டமாக இருக்கும். திருப்பத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து லைனிங் பீஸை மட்டும் திருப்பிட்டு சேரீ பீஸ் எடுத்து நான் அப்படியே வச்சுருப்பேங்க. அது பாருங்கள், அப்படியே வச்சு ஜாயின் பண்ணியிருப்பேன். அந்த ஸ்டோனோடைய பூவும் கரெக்டாக கைக்கு வரணும், ஜாயிண்ட்டும் வந்து அவங்களுக்கு வந்து தெரியாத மாதிரி வரணும். அப்படின்னும் போது ரொம்ப ஈஸியாக தைக்கலாங்க. உங்ககிட்ட இன்னொரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களால் ஒரு பத்து நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் தாராளமாக தைக்க முடியும். நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துட்டு பத்து நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் தாராளமாக சம்பாதிக்கலாங்க. ஒரே அதே மாதிரி ப்ளவுஸ் எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கோ கட் பண்ணுறதுக்கோ பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு டைம் தான் உங்களுக்கு இருக்கும். ஒரு ரெண்டு மூணு கஸ்டமருக்கு தச்சு கொடுங்க. தச்சு கொடுக்கும்போது அவங்க வந்து சின்ன சின்ன குறைகள் சொல்வாங்க. அந்த குறை சொல்லும் போது நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. ஷோல்ட்ரு லூஸாக இருக்குதுன்னுவாங்க, டைட்டாக இருக்குதுன்னுவாங்க. அது எல்லாத்தையுமே லூஸாக இருக்குதுன்னு சொன்னால் அக்கா பிடிச்சிக்கலாம்க்கா, ஒரு பிரச்சனையும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லுங்கள். டைட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அக்கா நான் ஒரு தையல் பிரித்து கொடுத்துறேன், நாங்கள் இப்போ தான் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் தைச்சி தரோம், உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது, நான் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சரி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சொல்லும் போது அவங்களுக்கு வந்து கஸ்டமருக்கும் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். நம்ம எப்படி இருந்தாலும் அவங்க வந்து நம்மளுக்கு சரி பண்ணி கொடுக்குறாங்கல்ல, ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தைக்கிறாங்க அப்படின்னும் போது ஒரு ப்ளவுஸ் அது மாதிரி இருக்கும், அடுத்த ப்ளவுஸ் நம்மளுக்கு கரெக்டாக தைச்சி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அது மாதிரி தாங்க கஸ்டமரை அட்டன் பண்ண முடியும். எடுத்த உடனே எல்லா கஸ்டமரும் உங்களுக்கு நீங்கள் தைக்கிறது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. எல்லாத்தையுமே ஒரு தொழில் பண்ணுறோம் நாம், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் நாம் அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நம்ம சரி பார்த்து தான் ஆகணும். அவங்க குறைகள் நிறைகள் எல்லாத்தையும் நம்ம நிறைவேற்றி தான் ஆகணும். குறை சொன்னாலும் ஹாப்பியாக எடுத்துக்கணும், நிறை சொன்னாலும் ஹாப்பியாக எடுத்துக்கணும். எல்லாத்துக்குமே கஷ்டப்படக்கூடாது.
எல்லாத்துக்குமே ஃபீல் பண்ணக்கூடாது. நான் தைக்கல, நான் தைச்சி கொடுத்தா குறை சொல்கிறாங்க அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. உங்களுடைய வருமானம் உங்களுடைய கையில், சரிங்களா? தன் கையே தனக்கு உதவி. நான் யார் என்கிட்ட எதை கேட்டாலும் நான் அதை தான் சொல்வேன். தன் கையே தனக்கு உதவி, சரிங்களா? எந்த இருக்கட்டும், யார் ஒன்றாலும் சம்பாதிக்கட்டும். நம்ம ஹஸ்பண்ட் நிறைய கை நிறைய சம்பாதிக்கட்டும், நம்மளுக்கு மாதம் மாதம் செலவுக்கு காசு கொடுக்கட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நம்மளுடைய கஷ்டத்தில் நம்மளுக்கிட்ட ஒரு ரூபா இருக்குது பாருங்கள், அதுதாங்க நம்மளுக்கு வந்து மன திருப்தியாக இருக்கும். ஒரு ஐஸ் வாங்கி சாப்பிட்டா கூட ஐயோ இது என் காசு, நான் சம்பாரித்த காசு, நான் கஷ்டப்பட்ட காசு நம்ம செலவு பண்ணுறோம் பாருங்க. அப்போ வந்து பார்த்து பார்த்து செலவு பண்ணுவோம். இப்போ இன்றைக்கி நீ ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்னா கஷ்டப்பட்டு இடுப்பு வலிக்க ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற அப்படின்னும் போது அதில் வந்து நூறுரூபா செலவு பண்ணுறதுக்கு நீ பால் மாறுவ, சரியா? ஆனால் உங்கள் வீட்டுக்காரர் ஒரு பத்தாயிரம் கொடுக்குறாங்க உங்ககிட்ட, ஒரு மாதத்துக்கு வீட்டு செலவு இந்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பத்தாயிரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஜாலியாக செலவு பண்ணுறீங்க. நீங்கள் மட்டும் கிடையாது, நானாக இருந்தாலும் அப்படி தான் பண்ணுவேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் என்கிட்ட ஒரு பத்தாயிரம் கொடுத்தாங்கன்னா அதை நான் கஷ்டப்படலை, அது அவர் அவர் கஷ்டப்பட்டது. அவர் எப்படி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாருன்றது அது அவருக்கு தான் தெரியும். எனக்கு தேவை அந்த மாதம் செலவுக்கு காசு, எனக்கு தேவை அந்த மாதம் செலவுக்கு அவர் எடுத்துன்னு வந்து பத்தாயிரம் கொடுத்துட்டாரு. அந்த மாதம் செலவுக்கு நான் என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் நான் வாங்கிடுறேன், சரிங்களா? அப்படின்னும் போது நாம் கஷ்டப்பட்டு சம்பாரித்து அந்த பத்தாயிரம் செலவு பண்ணும்போது ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணுறதுக்கு கூட நம்ம யோசிப்போம். பத்தாயிரத்தை வந்து நம்ம பார்த்து பார்த்து செலவு பண்ணுவோம், சரிங்களா? அது மாதிரி தாங்க நாம் பண்ணுற ஒரு ஒரு கஷ்டமும். இன்றைக்கி நீ கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாங்க. வெறும் நார்மல் ப்ளவுஸுங்க. நீங்கள் புதுசாக தைக்கிறீங்களா, எந்த டிசைனுமே தெரியாதா, தைக்காதீங்க, டிசைன் வேண்டாம். ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் தாராளமாக சம்பாதிக்கலாங்க. ஒரு லைனிங் ப்ளவுஸ் நான் இரநூறுபா வாங்குறேங்க. லைனிங் நானே வச்சு இரநூறுபா வாங்குறேன். எங்கள் சைடு அப்படி தான் வாங்குவாங்க. ஒரு நாளைக்கு நான் அஞ்சு லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறேன். அஞ்சு லைனிங் ப்ளவுஸுமே நான் வீட்டில் இருந்துக்கணும், வீட்டு வேலையை பார்த்துக்கணும். சும்மா வீட்டில் உக்காந்தோம் நான் ஆயிரரூபா சம்பாதிக்க கிடையாது. ஏன்னா நானும் நிறைய வேலை செய்கிறேன். காலையில் எந்திரிக்கிறேன், வீடு வாசல் பெருக்கிறேன், சாப்பாடு செய்கிறேன், ரெண்டு பசங்களை பார்த்துக்கிறேன், திரும்பவும் துணி துவைக்க, சாமான் கழுவ, இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரெண்டாவது விஷயம் ஒன்பது மணிக்கெலாம் போயிட்டு கடை திறப்பேங்க. கடை ஓப்பன் பண்ணி சின்னதாக ஒரு சாரதி டெக்டைல்ஸ்னு ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் வர கஸ்டமரையும் நான் அட்டன் பண்ணிக்கிறேன். கீழே சூப்பர் மார்க்கெட்னு ஒன்று இருக்குது, பசங்க இருக்கிறாங்க, அதையும் எதனா ஒன்றுனா நான் அட்டன் பண்ணிக்கிறேன். அப்படின்னும் போது என்னுடைய ஸ்டிச்சிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நான் எவ்வளோ சம்பாரித்தாலும் என்னுடைய தொழிலில் வர காசு தாங்க எனக்கு பிடிக்குமே. எனக்கு நான் அப்போயே ஆரம்பத்திலே எனக்கு வந்து ஒரு ரூபா காசு இல்லாத போதே என்னுடைய மிஷின் தாங்க எனக்கு சோறு போட்டுச்சு, என்னுடைய மிஷின் தான் எனக்கு உழைப்ப கொடுத்துச்சு. அப்படின்னும் போது என்னுடைய மிஷினில் உட்காந்தா தாங்க அன்றைக்கி பொழப்பு எனக்கு தூக்கம் வரும்.
ஒரு நாளைக்கு அஞ்சு ப்ளவுஸ் தைப்பேன், ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் அடிப்பேன் பத்து மணிலேருந்து. அதுக்கப்புறம் முடிஞ்சால் இன்னொரு லைனிங் ப்ளவுஸ், மூணு லைனிங் ப்ளவுஸ் தைச்சிருவேன். ஒரு மணிக்கு மேலே நான் சாப்பாட்டுக்கு போவேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு டைம் இருக்குது. நைட்டு பத்து மணிக்கு தான் நாங்கள் கடை க்ளோஸ் பண்ணுவோம். முடிஞ்சால் மூணு லைனிங் ப்ளவுஸும் தைப்பேன், இல்லைனா ரெண்டும் தைப்பேன், இல்லைனா எப்படி இருக்குது. ஆனால் என்னுடைய டார்கெட் வந்து இத்தனை ப்ளவுஸ் கிடையாது, அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய டார்கெட் வந்து நம்ம இன்றைக்கி பத்து ப்ளவுஸு அஞ்சு ப்ளவுஸ் அது வைக்கவே வைக்காதீங்க. ஏன்னா ஆ ரெண்டு தாங்க தைச்சேன், மூணு தாங்க தைச்சேன், என்னால் முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும். என்னுடைய டார்கெட் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய், அவ்வளோதாங்க. ஏன்னா எவ்வளவோ நம்மக்கிட்ட பர்சனல் கஷ்டம் இருக்குது, நம்மக்கிட்ட எவ்வளவோ செலவுகள் இருக்குது. வருங்காலத்தில் வந்து எல்லாமே பணம் தாங்க, பணம் மட்டும்தாங்க வேலை செய்யும். தம்பிக்கு பாப்பாவுக்கு நம்மளுக்கு சாப்பாட்டு செலவு, ட்ரெஸ்ஸு, செப்பல், நம்ம யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பொருளுமே காசு தான். நீங்கள் சும்மா தூக்கி போகிறீங்க பாருங்கள் ஒரு பிளாஸ்டிக் கவர், அந்த பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணவே கூடாது. தயவு செஞ்சு பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணவே கூடாது. ஒரு கேரி பேக் மாதிரியோ எதனா ஒரு பேக் மாதிரியோ நீங்கள் எங்கே கடைக்கு போனாலும் பெரும்பாலும் பேக் எடுத்துகிட்டு போங்க. எங்கள் கடைக்கு வரவங்க கிட்ட கூட நான் அதுதான் சொல்வேன், அதிகமாக பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணாதீங்க, கையில் பேக்கு கொண்டு வாங்க. சின்ன சின்ன கவரை கூட நம்மளால் முடிஞ்சாதான் நிறுத்த முடியும். அந்த பிளாஸ்டிக் கவர் கூட காசு தாங்க. ஒரு கவர் ரெண்டு ரூபா. ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை இடு கடைக்கு போகிறோம், அதுக்கே இருபது ரூபா முப்பது ரூபா கவருக்கே சரி செலவாகுது. நிறைய நாம் மிச்சம் பண்ணுறதுல தாங்க நம்மளுடைய உழைப்பு நம்மக்கிட்ட நிற்குமே. ஆனால் எல்லாமே காசுங்க. காசுன்னும் போது ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுல தப்பே கிடையாது. உன்னால் முடியலனா கூட நீ ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். என் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவ்வளோதான் சொல்வேன். என்னால் முடியலனாலும் நான் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிப்பேங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சா பத்து நாளைக்கு பத்தாயிரம் இதுங்க நம்மக்கிட்ட. தாராளமாக நம்மளுடைய குடும்ப செலவு பார்த்துக்கலாம், எல்லாமே ச பார்த்துக்கலாம். நம்மளுடைய ஹஸ்பண்ட் எவ்வளோ நாளைக்கு அவர் கஷ்டப்படுவாரோ தெரியாதுங்க எனக்கு. அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலாங்க. என்னை பொறுத்தன வரைக்கும் நான் டைலரிங் கற்றுக்கின வரைக்கும் அவ்வளோதான். ஆனால் நானும் நிறைய பேர்த்த ஃபேஸ் பண்ணிக்கிறேங்க. ஏ ஏழு எட்டு வருஷமாக தைக்கிறேன். அப்படி இருந்தும் ஃபஸ்ட்டு ஒருத்தர் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து குறை சொல்வாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட தான் கொடுப்பாங்க. எதனா ஒரு குறை சொல்லுவாங்க. அப்படி இருந்தால் அவங்க அவங்க அந்த கஸ்டமர் நான் வேணான்னு நினைக்கவே மாட்டேன். அந்த கஸ்டமர் வேணும். அந்த கஸ்டமர் குறை சொல்லட்டும், நிறை சொல்லட்டும், எது ஒன்றாலும் சொல்லட்டும், அந்த கஸ்டமர் அந்த ப்ளவுஸுக்கு எனக்கு இரநூறுபா கொடுக்குறாங்க. அந்த ப்ளவுஸுக்கு இரநூறுபா கொடுக்குறாங்க. ஒரு மாசத்துல அந்த கஸ்டமர் பத்து ப்ளவுஸ் தைக்கிறாங்க. அப்படின்னும் போது ஒரு ப்ளவுஸ் இரநூறுபானா ரெண்டாயிரரூபா அந்த அந்த கஸ்டமர்கிட்ட நம்மளுக்கு ரெண்டாயிரரூபா கிடைக்கிது. சரிங்களா? ஒவ்வொரு கஸ்டமரையும் நம்மளுடைய பிஸ்னஸ் மூலிமா தான் நம்ம யோசிக்கணும். வச்சு அவங்க திட்டுறாங்க, அவங்க குறை சொல்கிறாங்க, அட போப்பா, அவங்களுக்கு தைக்கிறதே வேறு யாருக்குன்னா தைக்கலாம். எல்லாரும் நம்மளுக்கு வேணும். குறை சொல்கிறவங்க வேணும், நிறை சொல்கிறவங்க வேணும், ஜாலியாக இருக்கிறவங்க வேணும், எல்லாருமே வேணும்.
ஒரு குறை சொல்கிறாங்கன்னா அது நம்மளுக்கு ஒரு பாடம், நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அப்படின்னும் போது ஒரு ஃபீலும் பண்ணாதீங்க. அவங்க குறை டி அதே மாதிரி உங்ககிட்ட இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் வந்து பத்து கஸ்டமருக்கு தைக்கிறீங்க, ஒரு அஞ்சு கஸ்டமருக்கு பர்ஃபெக்ட், ஓகேங்களா? மீதி இருக்கிற அஞ்சு கஸ்டமர் வந்து குறை சொல்லுவாங்க, ஆனாலும் நம்மக்கிட்டே தைப்பாங்க. அப்படின்னும் போது எல்லாத்தையும் பார்க்கணுங்க. பிஸ்னஸ் வேணும், சம்பாதிக்கணும், நம்மளால் முடியும், என்னால் முடியும், நானும் சாதிப்பேன், என்னால் முடியும் அப்படின்றவங்க மட்டும்தாங்க என் வீடியோ உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையான்னு எனக்கு தெரியல. என்னுடைய வீடியோ பார்த்தா ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப வீடியோ போட எனக்கு எப்படின்னா ஒரு ஹாப்பியாக இருக்கும். நம்ம வீடியோ யாரும் பார்க்கலன்னா வீடியோ போட முடியாதுல்ல, சரிங்களா? எனக்கு ஹாப்பியாக இருக்காது. நான் பேசுறது தப்பாக ரைட்டான்னு எனக்கு தெரியல. என் என்னுடைய மனசாட்சிக்கு இது பண்ணி நான் பேசுகிறேன். நான் மிஷினில் துணி தைக்கிறேன்னா ஒரு நாளைக்கு நான் இத்தனை ப்ளவுஸுன்னு கணக்கு போட மாட்டேன். எனக்கு ஆயிரம் ரூபாய் வேணும், அவ்வளோதான். நான் அதுக்கு மேலே அதிகமாகவும் தைக்கிறது நம்மளுடைய சாமர்த்தியம், சரிங்களா? அதிகமாக தைக்கிறது நம்மளுடைய சாமர்த்தியம், கொஞ்சமாக தைக்கிறது நம்மளுடைய சோம்பேறித்தனம்னு சொல்லுவேன் நான். நம்மளுடைய டார்கெட்டுக்கு மேலே தான் போகணுமாச்சு, நம்மளுடைய டார்கெட்டுக்கு கீழே எப்பயுமே வரக்கூடாது, சரிங்களா? உங்கள் ஆனால் யார் யார் என் வீடியோவை பார்க்குறன்றதுலாம் எனக்கு தெரியாது. நான் சொல்கிற சின்ன விஷயம் கூட உங்களுக்கு நல்ல விஷயமா போய் சேரணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இப்போ நான் ஸ்டிச் பண்ணின்னு இருக்கிற ப்ளவுஸ் வந்து ஆல்ரெடி அவங்க நம்ம கடையிலே எடுத்தால் கூட சொல்லுவாங்க, நான் மாமூலாக ஒருத்தர்கிட்ட தான் தைப்பேன், நான் அவங்கக்கிட்ட தான் தைப்பேன், உங்ககிட்ட தைக்கலன்னு நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பயும் நான் சொல்வேன், சரிங்கக்கா, உங்களுக்கு யார்கிட்ட கம்ஃபர்டபுளாக இருக்குதோ நீங்கள் அவங்கக்கிட்ட தைங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, என்கிட்டயும் நிறைய துணி வருது, இருந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைக்கான்னேன். ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன். அதே அக்கா அடிக்கடி ட்ரெஸ் எடுப்பாங்க, வருவாங்க. அதே அக்கா நேற்று என்கிட்ட கொடுத்தாங்க, அம்மா உங்ககிட்ட கொடுத்த உடனே ஒரு மணி நேரத்தில் ப்ளவுஸ் வரும்னு என் பொண்ணு சொல்லி அனுப்பிச்சா, நீங்கள் வந்து எனக்கு ஒரு மணி நேரத்தில் தைச்சி கொடுப்பீங்க, அந்த அக்காட்ட கொடுங்க, அந்த அக்கா நல்லா தைப்பாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. ஆனால் கொடுத்தது மொதல் ப்ளவுஸ் தான். அவங்கக்கிட்ட யார் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க கொடுத்த மொதல் ப்ளவுஸை நான் அஞ்சு மணிக்கு கேட்டாங்க. ஆனால் அந்த அக்கா எனக்கு ஏழு மணிக்கு தான் வந்தாங்க. ஏன்னா கடையும் பார்த்துன்னா அந்த பாப்பா ஸ்டிச் பண்ணுதுன்னும் போது அந்த பாப்பாவை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்ம நாளைக்கு தானே ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்ட்டு நானும் உடம்பு சரியில்லைன்னு படுத்திருந்து அஞ்சு மணிக்கு வரேன்னாங்க. ஆனால் நான் அஞ்சு மணிக்கு தான் கட் பண்ணி தைச்சேன். தைச்சிட்டு அவங்கக்கிட்ட ப்ளவுஸ் கொடுத்தேன். அந்த அக் அந்த அக்கா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க பொண்ணு வந்து ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துன்னு தரேன்னொடனே திரும்ப எடுத்துகிட்டு வந்தாங்க. அக்கா ப்ளவுஸ் அழகாக இருக்குது, நல்லா இருக்குது, ஆனால் எதனா ஸ்டோன் வச்சுருக்கலாம், நான் தான் உங்ககிட்ட ஸ்டோன் வைக்க சொல்லி சொல்லலை, நல்லா இருக்குதுக்கா, திரும்பவும் எனக்கு எல்லா ப்ளவுஸும் நீங்கள் தான் ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி கையில் காசு கொடுத்துட்டு போனாங்க. இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தாங்க. ஒரு சேரீக்கு வந்து துணி பத்தலைன்னு உள்ளே வந்து ஒரு மீட்ரு லைனிங் துணி நான் அட்டாச் பண்ணேன். இரநூத்தி ஐம்பது ரூபா அவங்க எனக்கு கொடுத்தாங்க. ஒன் ஹவரில் நான் இரநூத்தி ஐம்பது ரூபா சம்பாரித்தேன். சரிங்களா? அந்த இரநூத்தி ஐம்பது ரூபாய் நான் இப்போலாம் ஒரு காய் வாங்க போனால் கூட யோசிப்பேன், ஐயோ நம்ம கஷ்டப்பட்டு தைக்கிறோம், ஏன் வேஸ்ட் ஆக்கணும், இன்றைக்கி காலையில் என்ன சமைக்கிறோமோ நாளைக்கு காலையில் என்ன சமைக்கிறோமோ அதை மட்டும் நம்ம வாங்கிக்கலாம். ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு கிடையாது. ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட தேவையில்லை. அதுக்கு முன்னெல்லாம் நம்ம பாட்டி காலத்துலாம் அப்போ தேவைக்கு என்னவோ அப்போ தான் சரி பண்ணுவாங்க. ஆனால் இப்போல்லாம் நாம் என்ன பண்ணுறோம், ஒரு வாரத்துக்கு இந்த சனிக்கிழமைலேருந்து அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் ஃப்ரிட்ஜை ஃபில் பண்ணிடுறோம், எல்லாமே ஃபில் பண்ணிடுறோங்க. ஆனால் அதில் நம்ம பாதி காய் தான் சமைக்கிறோம், மீதி பாதி காய் வேஸ்ட்டாகி எடுத்துகிட்டு போய் போடுறோம். அதுவும் நம்ம கஷ்டப்பட்ட காசு தாங்க. எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அவ்வளோவும் சிக்கனமாக இருங்க, அவ்வளோவும் கஷ்டப்படுங்க. எந்த கஸ்டமர் எந்த குறை சொன்னாலும் ஏற்றுக்காதீங்க. உங்களால் முடியும், உங்களால் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும். பத்து நாளில் பத்தாயிரம் ரூபாய் கண்டிப்பாக நம்மளால் முடியும். ஒரு மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் கூட விட்ருங்க, ஒரு மாதத்துக்கு இருபத்தி அஞ்சாயிரம் நம்ம சம்பாதிக்கலாங்க. தோராயமாக தூங்கி தூ தூங்கி தூங்கி எழுந்துச்சி தைச்சாலும் இருபத்தி அஞ்சாயிரம் தாராளமாக சம்பாதிக்கலாம் என்னால். ஆனால் எனக்கு உடம்பு சரியில்லை தான். ஆனால் இந்த வீடியோவை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. நிறைய நம்ம செலவு பண்ணுறோம், நிறைய நம்ம வேஸ்ட்டு செலவு பண்ணுறோம். அதனால் நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிறேன். யாருன்னா நான் பேசுகிறது யாருன்னா ஒருத்தருக்குனாச்சும் போய் சேரணும்னு ஆசைப்பட்றேன். நான் பேசுகிறது பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எனக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் உங்ககிட்ட பேசுகிறதுக்கு. ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு ஓவர்லாக் போட்டுன்னு வந்து சைடு ஜாயின் பண்ணின்னு இருக்கேன். அந்த பாப்பாவுக்கு சுத்தமாக துணியே இல்லை. ஆனால் நான் அதை எவ்வளோ ஒரு அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணி அந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி ஓவர்லாக் போட்டு எவ்வளோ அழகாக தைச்சிருக்கேன் பாருங்கள். ஒரு ஒரு ப்ளவுஸோடைய ஃபினிஷிங் வந்து நீங்கள் தச்சு முடிச்சதுமே உங்களுக்கு நல்லா அழகாக தெரியுங்க. பெரும்பாலும் ஆனால் ஓ ஓவர்லாக் மிஷின் போட்டால் இன்னும் அழகாக தெரியும். நான் வந்து நிறைய ஒரு மாதம் ஃபுல்லாக தைப்பேங்க. ஒரு மாதம் ஃபுல்லாக எந்திரிக்காமல் சீசன் டைம் வந்துனே இருந்தால் தச்சினே இருப்பேன். கொஞ்ச நாச்சும் ரிலாக்ஸாக ஆகணும் அப்படின்னா சும்மா பக்கத்தில் எங்கேனா ஒரு கடைக்கு போவேன். நம்ம ஊருக்கு பக்கத்தில் தானிப்படி இருக்குது, ஓ கடைக்கு போவேன். எதனா சின்ன சின்ன பொருள் வாங்கிட்டு வருவேன். அப்படின்னும் போது எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். எனி டைமும் மிஷின்லேயே உட்காராதீங்க. கொஞ்சம் ஏஞ்சி மற்ற வேலையை செஞ்சுட்டு செஞ்சுட்டு உட்காரும் போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். எனி டைமும் மிஷின்லேயே உட்காந்தா ரொம்ப டைட்டாக இருக்குங்க, மனசுலாம் இறுக்கமாக இருக்கும். என்னடா நம்ம பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தோணும். உங்களால் முடியும். வீடியோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு பேசியிருக்கிறேன். எப்படி பேசியிருக்கிறேன்னு தெரியல. நீங்களும் ஒரு மாதத்துக்கு இருபத்தி அஞ்சாயிரத்துக்கு மேலே சம்பாதிக்கலாங்க. பாய்.